36 Madurai
hi சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்பான இனிய காலை வணக்கம்.
Villupuram Chengalpattu
எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? எந்திரிச்சிட்டிங்களா?
45 platform number 4.
ஆயா வந்து வேலைனா ஒரு முக்கியமான சோழினா ஆயா வந்து குளிப்பா.
कृपया ध्यान दें। 3 Madurai Egmore
குளி வேலைண்டா அது எப்படினாலும் தூக்கத்தை
Tiruchirappalli Villupuram Tambaram platform number 4 से 6:45
எந்திரிச்சிருவேன். தூக்கத்தில் தூக்கத்தை விட தொழுகை மேலானது. எப்படி? தூக்கத்தை விட தொழுகை மேலானது. அதுதான் உண்மை. நம்ம வேலைனா ஒரு வேலைனா வேகமாக எந்திரிச்சிடணும். தூக்கத்தை நினைக்கக்கூடாது. என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டு ஆயா 4 மணிக்கெல்லாம் இன்றைக்கி எந்திரிச்சேன். 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு நைட்டில் பாக்கெட்லாம் போட்டு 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 ஒரு பையில் எடுத்து எடுத்து வச்சிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டு எடுத்து வச்சிட்டேன். அப்படியே குறுக்கெல்லாம் கடுக்கடுன்னு கடுத்துச்சு. பரவாயில்ல, இந்த உயிர் போக போகிற உயிர் தானே, போக போகிற உயிர் தானே. நம்மளை தான் கடவுள் நடக்க வச்சிருக்கிறாருல. பையா பையானாலும் நீ நட, ஓடி ஆடி ஓல அப்படின்ட்டு நமக்கு கடவுள் கட்டையில் இட்டிருக்காரு. அதனால் அதை நம்ம பயன்படுத்திக்கணும். முடியலை முடியலைன்னு படுத்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு தெரியும் நான் எங்கே இருக்கேன்னு, எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். என்னடா இந்த மெண்டலுக்கு இருக்கச்சி போய் திடீர்னு எங்கேயோ உட்காந்துருக்காருன்னு நினைக்காதீங்க. மெண்டல் எங்கே உட்காந்துருக்கேன்னு சொன்னால் பார்த்துக்கோங்க, நீங்களே கமாண்டில் சொல்லுங்க.
Tiruchirappalli Villupuram Chengalpattu Tambaram platform number 4
mental எங்கே உட்காந்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? கொசு கடிச்சிருச்சு, அதே எந்திரிச்சிட்டேன். என் இடுப்பை பார்த்தே கொசு கடிக்குதுப்பா. என்ன மூடி மூடி வச்சாலும் இடுப்பு ஒரு பக்கம் திறந்துருது. இவா இருக்கா, நானும் மூடி மூடி வச்சாலும் திறந்துருது. நான் என்ன பண்ணுவேன்? அது பார்த்தா பின்னாடி தான் கடிக்குது, கடுக்கு கடுக்கு கடக்குன்னு கடிக்குது. எங்கே போனாலும் கொசு என்னைய தான் கடிக்குது. என் ரத்தம் தான் பிடிக்குது போல் இந்த கொசுவுக்கு. ஆ,
பயணிகளின் கனிவான
எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
12636
மழை காலம் வந்துருச்சுப்பா. மழை காலம் வந்துட்டா வந்து என்ன சொல்கிறது, மழை காலம் வந்துட்டால் கொஞ்சம் கஷ்டந்தான்ப்பா. வியாபாரிகள்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமைப்பா, பாவம்ப்பா பாவம்ப்பா. வியாபாரியை கொஞ்சம் கொடுத்து உதவுங்கப்பா. ஒரு நல்லது போலது சாப்பிடலாம்.
என்னடா அவள் பிச்சை எடுக்கிறான்னு நினைக்காதீங்க. வேறு என்ன செய்ய, பேரம்பேத்தி உங்கள்கிட்ட தான் கேட்கணும். மக்களே ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? ஏதோ ஓடுதுப்பா வியாபாரம். அவ்வளவுலாம் பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் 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 நான் கொஞ்சம் கொஞ்சம் கடனாக வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாம் அடைச்சிக்கிட்டே இருக்கேன்ப்பா, சரிங்களா? தொடர்ந்து எந்திரிச்சோன்னே எந்திரிச்சோன்னே வியாபாரத்துக்கு போகலாம். அது எந்த வியாபாரத்துக்கு போகலாம் தெரியுமா? மாட்டுத்தாவணிக்கு போக, காய் வாங்க, அப்படியே ஆட்டோவில் கொண்டு வந்து இறக்க, அதை எடையை போட, அதுக்கப்புறம் அதை எடுத்து விற்றுட்டு அப்புறம் மிச்சத்தை எடுத்து மேலே வைக்கணும். அப்புறம் மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கினா தான் அப்புறம் விற்கும். மாட்டுத்தாவணிக்கு போய் அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான், சரிங்களா? அந்த வியாபாரம்லாம் பார்த்துருக்கேன். கொரோனாவிலே எங்கள் ஏரியாவில் என் கடை தான் பெஸ்ட்டு கடை. கொரோனா வந்தப்போ காய் விற்றேன். 3 பேர் வேலைக்கு போட்டு சம்பளம் கொடுத்து சோறு வாங்கி கொடுத்து காய் விற்றேன்ப்பா. கொரோனாவில் நல்லா வியாபாரம் பார்த்தேன்ப்பா. ஆயா கையில் எது வாங்கி விற்றாலுமே சூப்பராக விற்கும், சரிங்களா? அது மாதிரி நான் ரொம்ப ராசியானவ தான். மண்ணை தொட்டாலும் பொண்ணாக்கிடுவேன் அந்த மாதிரி. ஆனால் இப்போ எதையுமே செமக்க முடியல, சமாளிக்க முடியல. மாட்டு தாவணியில் காயை வாங்கணும், அதை தூக்கிட்டு வந்து ஒரு லக்கில் சேர்க்கணும், அதை வந்து அப்புறமேட்டுக்கு தான் ஆட்டோக்கார்ட்ட வந்து சேர்த்து அதுக்கப்புறம் மொத்தமாக கொண்டுட்டு போய் அப்புறம் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போக முடியும். இல்லாட்டி முடியாதுப்பா. அதனால தான் நான் தான் சொல்கிறேன்ல, உடம்புக்கு முடியல உடம்புக்கு முடியலன்ற பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மைதான். என்னைய போல் வியாபாரம் பார்த்தவங்களும் கிடையாது, என்னைய போல் விடிய விடிய முழிச்சதும் கிடையாது. தூங்கவே மாட்டேன். எனக்கு அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் சேர்த்து வைக்கணும்னு தெரியாதுப்பா. செலவு பண்ணுவேன், பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு செலவு பண்ணிட்டேன். இப்போ தான் ஒரு ரூபானாலும் இது இப்பையும் கடனை தான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏதோ கடைனாலும் அடையுதுல, நமக்கு மன உளைச்சல் இல்லாமல் அப்படியே கடன் அடைச்சிக்கிட்டே இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. என்றைக்கு ரிலீஃப் ஆகிறனோ அன்னைக்கு தான் என் பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் 10 100 சேர்த்து வைக்கலாம். அந்தட்டிக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிக்கிட்டு இருக்கேன். கடன்லாம் கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னடா ஆயா கடை, ஆயாவுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ கடை இருக்கும்? ஒரு 1 லட்சம் இருக்கும், 1 லட்சம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஈஸியாக அடைச்சிடலாம். அது கொஞ்சம் நாள் எடுக்கத்தானே செய்யும். நானாக உழைச்சி நானாக இது பண்ணணும்ல. ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னா நல்லா ஒரு சூப்பர் சாட்டு கீப்பர் சாட்டு. இந்த மாயாலாம் வந்து போட்டாங்க. மாயா வெளிநாட்டு மாயாவெல்லாம் காணோம். எங்கள் நந்தினி பாப்பாவை காணோம், கீக்கிமா பாப்பாவை காணோம். இன்னும் நிறையா பேர், சொப்பனா, அப்புறம் பர்வீனு, இன்னும் நிறையா பேரைங்க காணோம். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இன்னும் நிறையா பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேர் மறந்துட்டேன். இன்னும் நிறையா பேர் சூப்பர் ஷாட் நல்லா போடுவீங்க. உங்களையெல்லாம் காணோம். வாங்கப்பா. ஆயா பாருங்கப்பா, கருவாடு வாங்க போகிறேன்ப்பா. ஆயா ராமேஸ்வரத்துக்கு போகிறேன். நைட்டெல்லாம் தூங்கி எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சா வயிறு வலி கடபடா கடபடா கடபடான்னு ஓயாமல் வயிற்றாலையாக போணுச்சு. காலையில் வயிற்றாலையாக போணுச்சு. என்ன செஞ்சேன், சரி ஹீட்டு போலன்ட்டு நல்லா 2-3 தடவை நல்லா தலைக்கு தலைக்கு ஊற்றி குளித்தேன். அப்படியே கப்புன்னு கொஞ்சம் நின்றுச்சு. ஆனால் ஹீட்டு தான் போல். நின்றோன்னே அப்படியே என்ன பண்ணேன், நல்லா சாமியை கும்பிட்டு என் குலசாமிக்கு காணிக்கையை போட்டு, எப்பயுமே யார் வெளியே போனாலும் நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு ரூபானாலும் வச்சுட்டு வெளியே வாங்க. அம்மா தாயே, நான் வெளியே போகிறேன், நல்லபடியாக எல்லா தெய்வங்கத்தையும் என்னை வழிவிட சொல்லுங்கள், நான் போகிற இடத்துல நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீடு வந்து சேரணும் அப்படின்ட்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டிட்டு வெளியே வாங்க. எங்கே வெளியே போனாலும் ஒரு ரூபா வச்சுட்டு வாங்க சாமிக்கு, சரிங்களா? அம்மா வந்து எல்லா தெய்வத்தையும் துணைக்கு அனுப்புவாங்க நம்ம குலதெய்வம். நீங்கள் விளையாட்டா நினைக்காதீங்க குலசாமியை. என்னடா அல்லா பாட்டு பாடுறா, ஏசு பாட்டு பாடுறா, ஜெபம் பண்ணுறா, எல்லா தெய்வமும் ஒன்று தான்ப்பா, எல்லா தெய்வமும் ஒன்று தான். எங்கள் வீட்லேயே ஒரு இப்போ தங்கச்சியை முஸ்லீமில் கட்டி கொடுத்துருக்கோம், லவ் பண்ணிருச்சாங்க, நல்லா இருக்காங்க. இன்னொருத்தவங்களை வந்து நல்லா அரேஞ்ச் மேரேஜ் தான் எங்கள் அண்ணே கிறிஸ்டின்னு. இன்னொரு தங்கச்சி வந்து கிறிஸ்டின் தான். அவங்க அவங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சு, வார வாரம் சர்ச்சுக்கு போகிறாங்க. எல்லா பேருமே அவங்க அவங்க நல்லா வழியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து எம்மதமும் சம்மதமே, எல்லா சாமியும் கும்பிட்டுக்கிற வேண்டியதான், சரிங்களா? நான் வந்து ராமேஸ்வரத்துக்கு போய்கிட்டே உங்களுக்கு எல்லாம் வீடியோ போட்டு காமிக்கிறேன், பாருங்கள். என் வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் கையை காலாக நினச்சி கும்பிட்றேன் உங்களை எல்லாத்தையும். ஏன்னா என் வீடியோவை நீங்கள் பார்த்தாலே பெரிய உதவி தான் எனக்கு. அப்புறம் வந்து கமெண்டில் லைவில் வந்து நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பர் ஷாட் போடுங்க. சண்டை போடாதீங்கப்பா யாரும், புரிஞ்சு பேசுங்கப்பா. ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பர்வீனும் சொப்பனாவும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைப்பா, நிறையா உதவி பண்ணியிருக்காங்கப்பா பிள்ளைங்க, சரிங்களா? பிள்ளைங்களை யார் படக்கு படக்குன்னு பேசாதீங்கப்பா. எனக்கு அவ்வளவு ஒரு ஹெல்ப்பாக இருக்காங்கப்பா. இன்னும் நிறையா அம்மாப்பட்டி ஆயா, அப்புறம் நம்ம RTX 7 காணமே காணோம். அசுப்பர் அலியவை காணமே காணோம். எங்கப்பா போனேன், ஏப்பா போனேன்? ஆ ஆயா ஒன்று ரெண்டு திட்டுனா நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டீங்களா? ஆ சரிப்பா, வாங்க வாங்க வாங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், நான் போயிட்டு கூப்பிட்றேன். சரி.